வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று தாதுக்கள் ரொம்ப முக்கியம். வாதம், பித்தம், கபம். இதில் பித்தம் அப்படின்னு சொல்கிற விஷயம் வந்து பார்த்தோம்னா நம்ம உடலில் அதிகமான ஒரு உஷ்ணத்தை தரக்கூடியது, அதாவது தீபூதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம உடலில் அதிகமாகுது. அண்டத்தில் உள்ளதே பிண்டம் அப்படின்ற கோட்பாடு தான் சித்த மருத்துவத்தோட கோட்பாடு. அப்படி இருக்கும்போது நம்ம உடல் இந்த பஞ்சபூதங்களில் இந்த தீபூதம், நெருப்பு, உஷ்ணம், சூடு அப்படின்லாம் சொல்கிறோம். நம்ம உடலில் இது அதிகமாகும்போது நிறைய பிரச்சனைகள், உடல் நல பாதிப்புகள் ஏற்படுது. பித்தத்தை எப்படிங்க சமநிலைப்படுத்துவது? எனக்கு பித்தம் தானா, இது எப்படி நான் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பித்தம் நம்ம உடலில் அதிகரிச்சதுன்னா சில சிம்டம்ஸ் வந்து நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். பொதுவாகவே நிறைய பேருக்கு குழந்தை பருவத்திலிருந்தே பார்த்தோம்னா தெரியும், உடல் வந்து சூடாகவே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பெண்கள் இது வந்து சொல்லி வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, எப்பவுமே உடல் சூடாக இருக்கு. முக்கியமாக பார்த்தோம்னா வயிறு பகுதி, அடிவயிற்று பகுதி, ஸோ இந்த இடத்துல அதிகமான உஷ்ணம் இருந்து என்னால் எந்த வகையான உணவும் சாப்பிட முடியல, கொஞ்ச நேரம் எங்கேயாவது நான் ட்ராவல் பண்ணிட்டேன்னா அவ்வளவு சூடு பிடிச்ச மாதிரி உடம்பு ஆயிடுது. ஒரே இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு மேலே என்னால் உட்கார முடியாது, அந்த அளவுக்கு சூடாயிடுது. இப்போ இரவு நேரத்தில் நல்லா தூங்கிக்கிட்டே இருப்பேன், திடீர்னு உடல் வந்து அவ்வளோ உஷ்ணமாக தெரியுது. எங்கேயாவது நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலோ இல்லை கொஞ்சம் வேலை அதிகமாக சேர்ந்தாலோ உடல் வந்து சூடாக மாறுது அப்படின்னு சொல்கிறோம்.